சரணம் தென் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சத்குருவே. கன்மம் உயிரை பொருந்தும் முறையையே பொம்மை வேண்டும் என்று அழும் குழந்தையுடன் ஒப்பிட்டு இன்றைய நம் திரிபதார்த்த சிந்தனையில் சிந்திக்க இருக்கின்றோம். குழந்தைக்கு பொம்மையின் மீது விருப்பம் எப்படி வந்தது? பொம்மை வாங்கி கொடுத்த அப்பாவினால் வந்ததா, இல்லை குழந்தைக்கே இயல்பாக உள்ள விருப்பமா? அப்பா பொம்மையை வாங்கி கொடுத்ததால் வந்தது என்றால் குழந்தை எந்த நேரமும் அந்த ஒரே பொம்மையை வைத்து விளையாடி மகிழ வேண்டும். குழந்தைக்கே உள்ள இயல்பான விருப்பம் என்றாலும் அது எப்பொழுதும் அந்த பொம்மையை கையில் வைத்திருக்க வேண்டும். அப்படி நடக்கிறதா? வாங்கி வந்த பொம்மை கையில் கிடைத்தவுடன் தூக்கி எறியப்பட்டு சில்லு சில்லாக சிதறி போகின்றது. குழந்தையின் விருப்பம் வேறு ஒரு பொம்மைக்கு தாவி விடுகிறது. ஆக குழந்தைக்கு பொம்மை மேல் விருப்பம் அப்பா வாங்கி கொடுத்தாரே என்று வரவில்லை. அந்த விருப்பம் குழந்தையின் இயல்பும் இல்லை. வேறு எப்படி அந்த விருப்பம் வந்தது? விளையாட வேண்டும் என்ற இச்சையால் வந்தது. இச்சையை கொடுத்த விளையாட்டும் குழந்தைக்கு பொம்மையை வாங்கி கொடுக்க முடியாது. இச்சை கொண்ட குழந்தையும் தனக்கு பிடித்த பொம்மையை கடைக்கடையாய் தேடி அலைந்து வாங்க முடியாது. இச்சிக்கப்பட்ட பொம்மையும் குழந்தையை சென்று அடைய முடியாது. குழந்தையின் மேல் உள்ள பேர் அன்பினால் அப்பா குழந்தைக்காக பொம்மையை வாங்கி குழந்தைக்கு கொடுத்து குழந்தை விளையாடுவதை அழகு பார்க்கின்றார். இதில் வரும் குழந்தை உயிர்களாகிய நாம். அப்பா சிவபெருமான், பொம்மை கன்மம், விளையாட்டு ஆணவம், குழந்தை விளையாடுவது போகம். ஆக நம் மீது கொண்ட பெரும் கருணையினால் இறைவன் நம் விருப்பத்தை அறிந்து நம் விருப்பத்திற்கு ஏற்ற தனுவை கொடுத்து அந்த தனுவின் மூலமாக கன்மத்தை ஊட்டி நாம் நம் விருப்பத்தை அனுபவிக்க செய்வார். திருச்சிற்றம்பலம்.